Hi friends, welcome back to my channel. என்னோடய கை ரொம்ப நாளாகவே ரொம்ப என்னோடய ஃபேஸ் நல்லா கிளியராக இருக்கும், ஃப்ளாலஸாக இருக்கும். காரணம் என்னென்னா, நான் ஃபேஸுக்கு ஸ்கின்னுக்கு அவ்வளோ கேர் பண்ணுறேன். ஆனால் கையும் காலையும் மறந்துட்டேன். அதனால் என்னோடய கை ரொம்பவே சுருங்கி இருந்தது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட ரொம்ப கை நல்லா சுருக்கமாக இருந்தது. இப்போ ஒரு 20% மாறி இருக்குது. காரணம் என்னென்னா, நான் எல்லாரையும் பார்ப்பேன், என்னை விட ஏஜ் ஜாஸ்தியாக இருக்கவங்களும் பார்ப்பேன், கை நல்லாவே அழகாக இருக்கும், சப்பியாக இருக்கும். ஆனால் என்னோடய கை வந்து ரொம்பவே சுருங்கி இருந்தது. அப்போ இது ஏஜ் வயசானதோட ப்ராப்ளம் இல்லை, நம்ம கரெக்டாக Skin care பண்ணாமல் இருக்கிறதுனாலையும் நம்மளோட பாடியை ஹைட்ரேட்டடாக வச்சுக்காமல் இருக்கிறதுனாலையும் தான் இந்த ப்ராப்ளம் வருதுன்னு நான் லாஸ்ட்டில் கண்டுபிடிச்சிட்டு ஒரு மாதமாக நான் இந்த ஒரு மாய்ஸ்சரைசர் வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு உங்களோட கையும் நீங்கள் நினச்சிக்கிறீங்க நமக்கு ஏஜ் ஆகுறதுனால அப்படி இருக்குன்னு, கண்டிப்பாக நமக்கு மேக்ஸிமம் 45-50 வயசு வரையும் wrinkles வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் தான் நமக்கு wrinkles கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதுக்கு முன்னாடி வர்றதெல்லாம் நம்ம கரெக்டாக நம்மளோட ஸ்கின் கேரும் இன்டேக்கும் கரெக்டாக எடுத்துக்காததுனால தான் வந்து நம்மளோட தோல் சுருக்கம் வருது, ட்ரை ஆகுறது, நம்ம அப்படியே ஒரு சொரிஞ்சாலே ஒரு கோடு லைன் லைனாக வர்றது எல்லாமே நம்ம டீஹைட்ரேட்டடாக இருக்கும். ஸ்கின்னுக்கு கரெக்டாக நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்கல அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்படி இருக்கிறதுனால தான் அப்படி ஆகுது. நான் அதுக்கான ஒரு சூப்பரான மாய்ஸ்சரைசர் தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அலோவேரா ஜெல், கடையில் வாங்குகிற அலோவேரா ஜெல், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி, அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் என்ன கிளிசரின் கூட ஒரு 2 விட்டமின் இ கேப்சூல். அதாவது ஒரு 5 இன்க்ரீடியன்ட் தான். 5 இன்க்ரீடியனும் ஒரே மெஷர்மெண்ட்டில் coconut oil, aloe vera gel, honey, glycerin, vitamin E oil 2. நமக்கு விட்டமின் இ ஆயிலும் கிளிசரினும் நான் சொல்லியிருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், போய் வாங்கிக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டாம். நம்ம வந்து வீட்டிலையே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜே இல்லை அப்படின்றவங்க வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் கைக்கு, காலுக்கு, பாடிக்கு, ஃபேஸுக்கு, ஃபுல் பாடிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு மாய்ஸ்சரைசர். நம்மளோட ஸ்கின்னோட பிஹெச் லெவல் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது வந்து ஆலோவேரா ஜெல்லுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வந்து சன் டேனில், அதாவது வெயிலில் போயிட்டு வரீங்க அப்படின்னா சன் டேன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த ஜெல் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கு இல்லை குளிச்சுட்டு ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறோன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது சீக்கிரமாகவே மிக்ஸ் ஆகிடும். நம்ம வந்து ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்க வேண்டாம், நல்ல ஒரு க்ரீமியாக வந்துடும். நான் நினச்சேன் இது மிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவே ரொம்ப நேரம் எடுக்கும். ஏன்னா ஆலோவேரா ஜெல்லும் தேனும் கோகோனட் ஆயில்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுமான்னு நினச்சேன். ஒரு நாலே ரவுண்டு சுற்றும் போதே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இது வந்து ஒரு மாதம் முன்னாடி நான் ப்ரிப்பேர் பண்ணது. எனக்கு நான் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு 20% ரிசல்ட்டு கிடச்சதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எதுவுமே கிடைக்காம நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி நீங்களும் சரி பண்ணும்போது, நீங்களும் யூஸ் பண்ணும்போது, ஆனால் இது ஒரு நாள் ரெண்டு நாளில் ரிசல்ட்ஸு கிடைக்காது. ஒரு நாள் ரெண்டு நாளில் ரிசல்ட்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ண முடியாது. இது வந்து நீங்கள் கெமிக்கல் ப்ராடக்டே யூஸ் பண்ணாலும் ஒரு 2 நாளில் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் இது வந்து நம்ம ஆல்மோஸ்ட் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஆனால் ஒரு மாதத்தில் நீங்கள் டிஃப்ரெண்ட் ஃபீல் பண்ண முடியும். நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஜூஸ் குடிங்க. ஜூஸ் இல்லைன்னா லெமன் சும்மா நீங்கள் வந்து ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து லெமன் ஜூஸ் மாதிரி டெய்லி நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்து வச்சுட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் தெரியும். நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், அதோட குவான்டிட்டி எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்றது தெரியும். அதனால் சும்மா நீங்கள் வந்து ஒரு கிளாஸில் எடுத்து எடுத்து குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தண்ணி குடித்தோன்னு நமக்கும் தெரியாது. ஆனால் நம்ம நினச்சிக்கோம் நிறைய குடித்தோன்னு. பட் இல்லை, நீங்கள் வந்து ஒரு வாட்டர் பாட்டில், 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு டெய்லி எத்தனை 2 லிட்டராவது மினிமம் நம்ம குடிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அப்படி குடிக்கும்போது நம்மளோட பாடி நல்லா ஹைட்ரேட்டடாக ஆகிடும். நம்ம ஸ்கின்னுக்கு நிறைய ஃபுட்டு கொடுத்த மாதிரி ஆகிடும். நிறைய ஒர்க் பண்ணுங்கள். நிறைய நல்லா நம்ம பாடி நல்லா ஃப்ளெக்சிபிளாக ஆகும்போது கண்டிப்பாக நம்மளோட ஸ்கின் வந்து சூப்பராக ஆகிடும். இப்போ நான் வந்து இது என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க, குளிச்சிருங்க. குளிச்சுட்டு கூட இதை அப்ளை பண்ணலாம். இல்லை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க, ஃபேஸ் பேக் போடுறீங்க, அதுக்கப்புறமா வேணாலும் நீங்கள் வீட்டில் எப்பப்பெல்லாம் இருக்கீங்களோ அப்போல்லாம் அப்ளை பண்ணலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு பவுட்ரு போட்டுட்டு மேக்கப் போடலாமான்னா போடாதீங்க. இது வந்து நைட்டு தூங்குறப்பையோ இல்லை வந்து நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கீங்க, கை கால் ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஏதாவது அப்ளை பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா சும்மா கை கால் வாஷ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஒரு டே ஃபுல்லாகவே விட்டுறலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு எது அன்கம்ஃபர்டபுளாக எப்போ தோணுதோ அப்போ போயிட்டு நீங்கள் வந்து இதை வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு கூட வாஷ் பண்ணலாம். இல்லை ஃபுல் டே விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணலாம், ஃபுல் நைட் விட்டுட்டு வாஷ் பண்ணலாம், உங்களோட விருப்பம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நல்ல கிளியராக ஃப்ளாலெஸ்ஸாக நம்மளோட ஃபேஸும் கையும் காலும் அழகாயிடும். ஸ்கின் டெக்ஸ்சர் அப்படியே ஈவன் டோனாக நமக்கு கொண்டு வரும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். கை ரொம்ப சுருங்கிடுச்சு, எனக்கு வயசாகுதோ அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேரளா ரிச்சுவல்ஸ், கேரளாவில் என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் வந்து வீடியோஸாக போடுங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு டைம் இல்லை. கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து நான் உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டே இருக்கேன். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, பண்ணலைன்றது எனக்கு நான் வந்து கன்சிடரே பண்ண மாட்டேன். நீங்கள் லைக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, அதனால் வந்து நீங்கள் லைக் பண்ணுறீங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் எனக்கு பண்ணுறதுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் பண்ணுற லைக்ஸ் மட்டும்தான். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.